لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் நாற்பத்தி ஏழு. துரோகம், நம்பிக்கை துரோகம் எல்லா தளங்களிலும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு துரோகம் இழைக்காமல் அவனுடைய வாழ்க்கையை அவன் கடத்தினான் என்று சொன்னால் அதுதான் இந்த உலகத்தில் மிக நீதமான மனிதனுக்கும் நேர்மையான மனிதனுக்கும் மிகச் சிறந்த முன்னுதாரணமாக இருக்க முடியும். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற அல் குர்ஆனுடைய வசனமும் துரோகம் குறித்து தான் பேசுகின்றது. அது அல்லாஹ் பேசும் பொழுது அது இறக்கப்பட்டதற்கான காரணத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அபு லுபாபா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இவரை பனு குரைலா யூதர்களிடத்திலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் யூதர்களை பேசி பணிய வைக்க வேண்டும் என்பதற்காக அனுப்பி வைக்கிறார்கள். சென்றவர் என்ன செய்கிறார் என்றால், போய் அவர்களிடத்திலே பேசுகிறார். பல்வேறு விஷயங்கள் ஆலோசனை செய்யப்படுகிறது. அவர்களும் அவரிடத்திலே ஆலோசனை செய்கிறார்கள். அபு லுபாபா அவர்களுக்கு ஆலோசனை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் அவர் அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மரண தண்டனையை முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற ரகசியத்தையும் உடைத்து விட்டார். அவ்வளவுதான். அவர் வெளியே வரும் பொழுதே உணர ஆரம்பிக்கிறார், நாம் ஒரு இராணுவ ரகசியத்தை உடைத்து விட்டோம், ஒரு இராணுவ ரகசியத்தை அவர்களிடத்திலே தெரியப்படுத்தி விட்டோம், இனி அல்லாஹும் நம்மை மன்னிக்க மாட்டான், தூதரும் மன்னிக்க மாட்டார்கள். ஆகையால் இந்த அபு லுபாபா மதினமா நகரத்தினுடைய பள்ளிவாசலில் தன்னைத்தானே விளங்கிடப் போகிறான். அல்லாஹ் மன்னிக்காதவரை அல்லது எனக்கு மரணம் வராதவரை அந்த கயிறை நான் அவிழ்த்து விடப் போவதில்லை என்று சொல்லி தனக்குத்தானே விளங்கிட்டுக் கொண்டார் அபு லுபாபா என்பதை நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அபு லுபாபா மிக நீண்ட நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாட்கள் எந்த உணவும் உண்ணாமல் அப்படியே கிடக்கிறார். ஒரு கட்டத்திலே அவர் மூர்ச்சையாகி கீழே விழுந்து விட்டார் என்பதையெல்லாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அபு அபு லுபாபா ரதியல்லாஹு அவர்கள் தொடர்பாக அல்லாஹ் இந்த வசனத்தை அருளினான் என்று முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள். முஃபஸ்ஸிரீன்கள் அபு லுபாபா தொடர்பாகத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை அருளினான். அபு லுபாபா தொடர்பாக வசனத்தை அருளியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொன்னதோ சஹாபாக்கள் வருகிறார்கள், கயிறுகளை அவிழ்த்து அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று. அபு லுபாபா மறுக்கிறார். அப்போதும் மறுக்கிறார். ஏன் மறுக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் வந்து என்னுடைய கரங்களில் உள்ள கயிறை அவிழ்த்தால் மட்டும்தான் நான் என்னுடைய கரத்தில் நான் விடுதலையாவேன், இந்த இடத்திலிருந்து நகர்வேன் என்று சொன்னதும் அல்லாஹுடைய தூதரே வந்து அவரை விடுதலை செய்கிறார்கள். உடனே அபு லுபாபா அல்லாஹுடைய தூதரிடத்திலே சொல்கிறார், அல்லாஹுவின் தூதரே, நான் செய்த குற்றத்திற்காக நான் செய்த குற்றத்திற்காக என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய வார்த்தை. அபு லுபாபா என்ன சொன்னார் என்றால், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் என்னுடைய சொத்து முழுவதையும் நான் அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்ய நேர்ந்து கொண்டுள்ளேன் என்று கூறினார். உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய சொத்தில் மூன்றில் ஒரு பகுதியை நீ தர்மம் செய்தால் போதுமானது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அன்பானவர்களே, இந்த நபித்தோழர் தொடர்பாக இறக்கப்பட்ட வசனம் என்று ஒரு பக்கமும், இன்னொரு வரலாறும் சொல்லப்படுகிறது. ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ ரலியல்லாஹு அன்ஹு, இவரும் ஒரு நபித்தோழர். இவரும் இதே போன்று ஒரு பிரச்சனையிலே அகப்பட்டார். இவரும் ஒரு பிரச்சனையில், இரண்டாவது நபித்தோழர், இவரும் அதே போன்று ஒரு பிரச்சனையிலே அகப்பட்டார். இவர் அகப்பட்ட பிரச்சனை என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மக்கமா நகரத்தை வெற்றி கொள்ளக்கூடிய அந்த ஆண்டு, ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு, இந்த ஆண்டிலே மக்காவுக்கு செல்ல போகிறோம் என்கின்ற தகவலை நபித்தோழர்களுக்கு பேச ஆரம்பிக்கிறார்கள். இவர் ஹாத்திப் இப்னு அபீபல்தா என்ன செஞ்சார் என்று சொன்னால், இந்த செய்தியை அப்படியே மக்கத்து குறைசிகள்கிட்ட கொண்டு போய் போட்டார். வெற்றி கொள்ளப்பட போகின்ற ஒரு தேச, ஒரு நாட்டு நாட்டை பற்றிய செய்தி ரகசியம், இதுவும் ஒரு இராணுவ ரகசியம். இந்த இரண்டு இந்த இராணுவ ரகசியத்தை கடிதமாக எழுதி மக்காவுக்கு அனுப்பி விடுகிறார். அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் வஹி அனுப்பிவிட்டான், இப்படி ஒரு செய்தி உங்களை கடந்து போய் கொண்டிருக்கிறது என்று சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதர் வேக வேகமாக ஒரு ஆளை அனுப்பி அந்த அந்த செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதற்குண்டான எல்லா வேலைகளையும் செய்கிறார்கள். வந்து சேர்ந்தது செய்தி. ஹாத்திபை அழைத்து விசாரி விசாரணை நடத்துகிறார்கள். ஹாத்திபும் ஒப்புக்கொண்டு விட்டார். அல்லாஹுடைய தூதரிடத்திலே அந்த செய்தியை, ஆமாம் நான் தான் செய்தேன் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஹாத்திப் ஒப்புக்கொண்டார். அப்போது அந்த சபையிலே உட்கார்ந்திருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளை உருவி என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் ஒரு உத்தரவு கொடுங்கள், இந்த ஹாத்திபை இங்கேயே நான் கொலை செய்து விடுகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உமரே, அவரை நீங்கள் விட்டு விடுங்கள், அவர் பத்ர் போரில் கலந்து கொண்ட ஒரு நபித்தோழர், அவர் பத்ர் போரிலே கலந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்? ஒருவேளை பத்ர் போரில் கலந்து கொண்டவர்களை நோக்கி நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள், உங்களை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் கூறியிருக்கலாம், ஆகையால் நீங்கள் அவரை எதுவும் செய்து விடாதீர்கள் என்று அவர் செய்தி அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். இமாம் புகாரி அவர்கள் இந்த நபிமொழியை பதிவு செய்கின்றார்கள். இது குறித்தும் முஃபஸிரீன்கள் சொல்லும் பொழுது, இந்த இந்த வரலாற்று நிகழ்வை முன்னிறுத்தி சொல்லும் பொழுது, இந்த நிகழ்வை முன்னிறுத்தி தான் அந்த வசனம் இறக்கப்பட்டது அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்ப இந்த இரண்டு வரலாற்று நிகழ்வுக்கும் வரலாற்று நிகழ்வுக்கும் பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த வசனம் என்ன? அந்த வசனத்தை பார்க்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், சூரத்துல் அன்ஃபாலினுடைய இருபத்தி ஏழாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தகூனுல்லாஹ வர் ரசூல, அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் நீங்கள் மோசம் செய்யாதீர்கள். வதகூனு அமானாத்திக்கும், உங்களிடத்திலே நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றிலும் நீங்கள் மோசம் செய்து விடாதீர்கள். வஅன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்து கொண்டே இதை செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே கட்டளையிடுகின்றான். தொடர்ந்து ஒரு செய்தியை பேசுகின்றான். வாழமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய பொருளாதாரங்களும் உங்களுக்கு சோதனை தான். வஅன்னல்லாஹ இன்தஹு அஜ்ருன் அதீம், அவனிடத்தில் மகத்தான கூலி இருக்கிறது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்துலதான் உங்களுக்கு மகத்தான கூலி இருக்குது, அதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்கின்றான். அப்ப பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்க ஒருவேளை அதை செய்திருந்தால் அல்லது வேற ஏதேனும் காரணத்திற்காக, இதான் பிரதான காரணமாக இருக்கும். மக்காவுக்கு கடிதம் எழுதுகிறார் என்றால் அங்க குடும்பம் ஏதோ இருக்கிறது, அல்லது வேற ஏதோ சொந்த பந்தங்கள் இருக்குது, இதான காரணம். இந்த வசனத்தை நம்ம என்ன செய்ய முடியுது, அதோட தொடர்பு படுத்தி புரிவதற்கு மிக இலகுவாக இருக்கிறது. ஆக அன்பானவர்களே, அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக நமக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறான். அதுதான், யாரும் நம்மை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால், யாரும் நம்மை நம்பி ஒரு செய்தியை நம்ம இடத்திலே பகிர்ந்தால் அதை கொண்டு போய் என்ன செய்யக்கூடாது, வெளியே போட்டு உடைச்சிடக்கூடாது. உங்களை நம்பி ஒப்படைக்கப்பட்ட செய்தி அது, உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட பொருள் அது, அதை நீங்கள் அமானிதமாகத்தான் பார்க்க வேண்டும். அடுத்த தொடரிலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.